கடையில் கண்ணா பின்னான்னு விற்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டத்தெல்லாம் இதோட விட்டு தள்ளுங்க. இதுக்கப்புறமாவது உங்கள் குழந்தைங்களோட ஹெல்த்து மேலே அக்கறை வச்சு வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி கருப்பு உளுந்து லட்டு செஞ்சு கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கருப்பு உளுந்து லட்டில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுமா? சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. இது அந்த அளவுக்கு வந்து ஒரு சத்தான ஒரு உணவு தான் சொல்ல முடியும். நீங்கள் கண்டதை வெளியில் வாங்கி கொடுக்குறீங்க, அதனால் என்ன ஆகுது, அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் தான் வருது உடம்புல. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் விதவிதமாக வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக இருக்குங்க. அவங்க ஹெல்த்தியாக வளருவாங்க குழந்தைங்க. கருப்புளுந்தை வந்து நீங்கள் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் எள், ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் தேவையான அளவு சுகர், அதாவது ஒயிட் சுகர் மட்டும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. ஏன்னா அது இன்னும் கெடுதல் தான். நல்ல பொருளை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வெள்ளை சர்க்கரையை போட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும் நீங்கள் செய்கிற பொருளே. நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இனி இனிப்பை நீங்கள் போட்டுக்கோங்க, சரியா? இப்போ நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் நெய் பிடிக்கும் அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் எனக்கு பிடிக்காது அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயை வந்து முதல்ல வந்து சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு இதை நல்லா நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா லட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சரிங்களா?
நீங்கள் நைஸாக அரைச்சிங்க அப்படின்னா வெறும் மாவு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் கொரு கொருப்பாக அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா கடித்து சாப்பிட்ற ஒரு லைட்டாக ஒரு கிறிஸ்பி இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த ஃப்ளேவர். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த அப்புறம் நல்லெண்ணெய் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்லெண்ணெயை வந்து பச்சையாக நீங்கள் அப்படியே காய்ச்சாமல் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஃப்ளேவர் வரும். கண்டிப்பாக அந்த ஃப்ளேவர் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, இன்க்ளூடிங் எனக்குமே பிடிக்காது, என் பொண்ணுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால தான் நல்லெண்ணெயை கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வந்து எந்த அளவுக்கு தேவையோ எண்ணெய் அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா உங்களுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும். அந்த லட்டு பிடிக்கும் போது எண்ணெய் ஊற்றின உடனே வந்து நீங்கள் கையை வச்சிங்க அப்படின்னா கை கண்டிப்பாக சுட்டுக்கும். அதனால் ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு நீங்கள் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கை பொறுக்கும் போது நல்லா உங்கள் கையை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படி ஒரு வேளை வந்து உங்களுக்கு நெய்யும் பிடிக்கல, உங்களுக்கு வந்து எண்ணெயும் பிடிக்கல அப்படின்னா அந்த பவுட்ரு செஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த பவுட்ரே ஒரு ஒரு ஸ்பூன் கொ ஹார்லிக்ஸு பூஸ்டெல்லாம் கொட்டிக்கிறாங்க பாருங்கள் பசங்க வாயில், அந்த மாதிரி இதையும் கொஞ்சம் நைஸாக போட்டு வாயில் போட்டு விட்ருங்க. அழகாக சாப்பிட்டு அழகாக விளையாட போயிடுவாங்க. இந்த ரவுண்ட் ரவுண்டாக லட்டு பிடிக்கிறது தாங்க ஒரு டாஸ்க்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஷேப்பில் வந்திருக்கு. ஆனால் லட்டு வந்து சூப்பராக இருக்குது.
இந்த வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. பின்னாடி அவங்க இடுப்பு எலும்பு வந்து ரொம்பவே வலுப்படும். இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு தாமதிக்கவே தாமதிக்காங்க. சீக்கிரமாக செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.